ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச டெய்லி யூஸ் பண்ணுற பச்சை மிளகாய், அதை நம்ம க்ரீன் சில்லின்னு கூட சொல்லுவோம். ஸோ அதனுடைய பயன்கள் என்ன, அதனால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by BuyMote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் க்ராசரிஸ்லாம் ஃப்ளிப்கார்ட், அமேசானில் ஆன்லைனில் பை பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான உங்களுக்கு பிடிச்ச பிராண்டடே நீங்கள் இந்த அப்ளிகேஷன்லேயும் போயிட்டு ஆன்லைனில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வித்தின் டூ டு த்ரீ டேஸில் உங்கள் வீட்டுக்கும் டெலிவரி ஆகிடும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவை கிடையாது. மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் ப்ரைஸும் வந்து கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு சாம்பிளுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கின உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் காட்டுறேன். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண சேம் ப்ராடக்ட்ஸ் தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிளகா அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் பல வெரைட்டிஸ் இருக்குது. நாம் அதில் பார்க்க போகிற ஒரு வெரைட்டி தான் பச்சை மிளகா. ஸோ அந்த பச்சை மிளகாவை பற்றி பார்க்கலாம். நம்ம எல்லாரும் டெய்லி சமைக்கும் போது நம்ம சமைக்கிற ஐட்டமில் பச்சை மிளகாயே டெய்லி சேர்த்துக்கிறோம். ஆனால் ஏன் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. கேட்டால் டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பச்சை மிளகாயை நம்ம சேர்க்கறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, பயன்கள் இருக்குன்னே தெரியாது. ஸோ அந்த பயன்கள் நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எல்லாரும் பச்சை மிளகாய் கடையில் வாங்கும் போது எந்த பச்சை மிளகாய் காரம் ஜாஸ்தி காரம் கம்மி நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ இதில் காரம் ஜாஸ்தியாக கம்மியான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு இமேஜ் மேலே கொடுத்துருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்க பச்சை மிளகாய் வாங்குனீங்க அப்படின்னா அது காரம் ஜாஸ்தி. நீங்கள் ரைட் சைடில் இருக்க பச்சை மிளகாய் வாங்குனீங்கன்னா அது காரம் கம்மி. சரி, பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் காரமான உணவுனா ரொம்ப பிடிக்கும். அப்படி காரமான உணவு சாப்பிடும்போது லைட்டாக காரம் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம அதில் சேர்க்க வேண்டிய ஒரே பொருள் வந்து பச்சை மிளகாயை தான் சேர்ப்போம். ஸோ அந்த பச்சை மிளகாயினால் சேர்க்கறதுனால ஒரு தனி சுவையும் கிடைக்கும், நமக்கு காரத்துக்கு காரமும் ஈக்குவல் ஆகிடும், சாப்பிட்ற நமக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பச்சை மிளகாயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம்.
ஓரலாக சொல்லப்போனால்.
காரத்தை கொடுக்குற இந்த பச்சை மிளகாயில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. மலச்சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கான சக்தியும் இதில் அதிகமாக இருக்குது. எடையை குறைக்கிறதுக்கான சக்தியும் இதில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பச்சை மிளகாயில் கலோரி வந்து கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம பேட் கொலஸ்ட்ராலை நீக்கி நம்ம உடல் எடையை குறைக்கிற தன்மையும் அந்த பச்சை மிளகாயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக vitamin A, vitamin C, vitamin K அப்படின்ற போன்ற சத்துக்களும் இதில் நிறைய இருக்குது. எது எது என்னென்ன வகையில் யூஸ் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான உணவு இந்த பச்சை மிளகாய். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயில் கலோரி குறைவு, அது மட்டும் இல்லாமல் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிற தன்மையும் இதில் தான் இருக்குது. மெட்டபாலிசம் அப்படின்ற நிகழ்ச்சியில் உணவு வந்து உடலுக்கு தேவையான எல்லா ஆற்றலையும் இந்த பச்சை மிளகாய் வந்து தருது. அதனால் தேவையற்ற கலோரிகள்லாம் எரிக்கப்பட்டு உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு இந்த பச்சை மிளகாய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பச்சை மிளகாயில் கேப்சைசின் இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வுகளுக்கிடையே ரத்த ஓட்டத்தை தூண்டி உடலில் உற்பத்தியாகும் சளியை வந்து இலக செய்கிறது. அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா சளி ஜலதோஷத்திற்கு காரணமான தொற்றுகளை வந்து அழிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம எல்லாருக்குமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ அப்படி இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி வந்து பச்சை மிளகாய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை மிளகாயில் வைட்டமின் சியும் பீட்டா கரோட்டினும் அதிகமாக இருக்குன்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம உடலில் வந்து இந்த பச்சை மிளகாய் ரொம்ப ஹெல்ப்ஃபாக இருக்கும். இந்த பச்சை மிளகாயை நீங்கள் வந்து ஒரு குளிர்ச்சியான இடத்துல வைக்கும் போது, அதாவது ஒரு டப்பா போட்டு மூடி வைக்கும் போது இந்த பச்சை மிளகாயில் இருக்க வைட்டமின் சி வந்து குறையவே குறையாது. அதனால் அது சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். நீங்கள் ப அப்படியே ஓப்பனாக விட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி வந்து ரொம்ப குறையும். ஸோ ஸோ வைட்டமின் சி வந்து நமக்கு ஃபுல்லாக கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் டப்பாவில் போட்டு ஒரு கூலான பிளேஸில் வைங்க. இந்த பச்சை மிளகாய் சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லது. அதாவது இப்போது இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சர்க்கரை நோய் இருக்கவங்களும் இந்த பச்சை மிளகாய் சாப்பிடலாம். இந்த பச்சை மிளகாய் சாப்பிட்றதுனால ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை வந்து ஈக்குவலாக சமநிலைப்படுத்துகிறது. அப்படி சமநிலைப்படுத்துறது இந்த படுத்துகிற சக்தி வந்து இந்த பச்சை மிளகாய்க்கு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ சர்க்கரை நோய் இருக்கவங்க டெய்லி பச்சை மிளகாய் உணவில் சேர்த்துக்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற ஃபார்முலா படி நம்ம எல்லாருமே பச்சை மிளகாய் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு நிறையாவே எடுத்துக்கக்கூடாது. அப்படி நிறைய எடுத்துக்கிட்டாலும் பக்க விளைவுகள் இருக்குது, தீமைகளும் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பச்சை மிளகாய் நிறைய சாப்பிட்றதுனால பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப காரமாக இருக்குன்றதுனால நம்ம நெஞ்செரிச்சலை உண்டாக்கும். அதோட பச்சை மிளகாய் அதிகமாக சாப்பிட்டா கடுமையாக எரிச்சலுடன் கூடிய வலியும் ஏற்படுத்தும், காயங்களையும் ஏற்படுத்தும். இந்த பச்சை மிளகாயை அதிகம் சாப்பிட்டா சில பேருக்கு அடி வயிற்று வலி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வயிற்று போக்கும் ஏற்படுத்தக்கூடும். இந்த பச்சை மிளகாய் வந்து செரிமான பிரச்சனை சரி பண்ணக்கூடியது தான். ஆனால் அதுக்கு அளவாக எடுத்துக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்கும்போது ரொம்ப நிலைமை மோசமாயிடும். ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இந்த பச்சை மிளகாயில் கேப்சைசன் இருக்குது. இந்த கேப்சைசன் உடலுக்கு அதிகமாக போகும்போது சரும அழற்சி ஏற்படுத்தி சருமத்தை வந்து ரொம்ப பாதிக்க செய்யும். எனவே பச்சை மிளகாயை வந்து அளவாக சாப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பச்சை மிளகாய் வந்து சாப்பிடாதவங்க கூட டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடை எடுத்துக்கோங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தாங்க அப்படின்னா இந்த இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க பச்சை மிளகாய் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.